Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக்கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி துளராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை தீரணும், கடன் அறவே நீங்கணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, இப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன சொல்வேன் என்றால், நீங்கள் வீட்டில் வைத்து வணங்கக்கூடிய தெய்வமாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் படம், அதை வச்சு வீட்டில் வணங்கலாம். வெங்கடாஜலபதி என்று சொல்வார்கள், நாராயண பெருமாள் என்று சொல்வார்கள். அந்த இரண்டு தாயார்களும் சேர்ந்த பெருமாள் படத்தை வைத்து வீட்டில் வைத்து வழிபட்டு வேண்டும். என்னோட கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். அதுக்குரிய நிவேதன பொருட்களை வைத்து வழிபட்டு வரலாம். கோரிக்கை சொல்லி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தீங்கனால கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகள் பிறக்கும், தொகை வந்து சேரும், கடன் தீர்க்கப்படும், உங்கள் மனம் சந்தோஷப்படும். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்த்தீர்களானால் ஒரு முறை சென்று வந்தால் போதும். தேவிப்பட்டணம் என்ற இடத்திலே நவ கிரகங்கள் கோவில் கொண்டுள்ளது. அது சமுத்திரத்திலே இருக்கக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த இடத்திற்கு சென்று நீராடி அந்த நவமூர்த்தங்களை வணங்கி அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே தீர்க்கப்படும். கடனே வராது. அதுக்கப்புறம் கடன் ஏற்பவே ஏற்படாது. அதுக்காக தான் அப்படி சொல்ல வருகிறேன். நீங்கள் கடன் கேட்டால் கூட இல்லை வேண்டாம்ப்பா, கைமாத்தா வச்சுக்கோ, நீ அப்புறமா மல்லமாக கூட அப்படி தான் சொல்லுவாங்க. அதனாலே அப்படி செய்ய வேண்டும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் சென்று வரும்பொழுது அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் சித்தி புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர், நடுவில் விநாயகர் இருப்பார், ரெண்டு பக்கம் சித்தி புத்தி இருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த விநாயகர் படத்தை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கும், அந்த கடன் பிரச்சனை அறவே தீரக்கூடிய வழி பிறப்பதற்கும் அந்த தெய்வ படத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் வணங்கி சென்றீர்களானால் எல்லா வகையிலும் காரிய சாதனை பற்றி வெற்றி பெற்று கடன் தீர்க்கப்படும். கடனுக்கு உண்டான பணம் கண்டிப்பாக கிடைத்துவிடும்.
கடன் தீர்க்கப்பட்டுவிடும். கடனை அறவே ஒழித்து விடுவீர்கள். கடன் பிரச்சனையே இருக்காது. இப்படி தான் சொல்லப்படுது. அதனால் நீங்கள் அந்த சித்தி புத்தி விநாயகர் படத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அதை பார்த்து கொண்டு செல்ல வேண்டும், பார்த்து கொண்டு வர வேண்டும். சில பேருக்கு கடன் கிடைத்தும் அந்த கடன் வாங்கியும் அடைச்சிருவாங்க. நிறைய கடன் இருக்கும், அதில் ஒரே கடனை வாங்கி எல்லா கடனும் அடைச்சிருவாங்க. அந்த ஒரு கடனே அடுத்ததாக கண்டிப்பாக அடைச்சிருவாங்க. அதுக்குண்டான வழிகளும் பிறக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் தர்க்கப்படும். அப்போ இவ்வாறாக நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் ஆனால் உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே தீங்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.